வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இலக்கணத்திலேயே யாப்பிலக்கணம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டின் இல்லாத பேப்பரே கிடையாது. ஓகேவா? இதில் அசைங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதில் வந்து அசை வந்து ரெண்டு வகையை பிரிச்சுக்கிறாங்க, நேரசை, நிறையசை. இந்த நிறையசையில் வந்து 4 சீர் இருக்குது. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர். இந்த ஓரசை சீரில் வந்து நேர் நாள், நேர் வந்து நாள், நிறை வந்து மலர். இந்த நேர்பு நிறைவு இது வந்து எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கலாம். அது வந்து நான் எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி இப்போ காட்டுறேன். இந்த அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிது இன்மை இன்மையா வையாது உலகு. ஓகேவா? இதில் வந்துச்சுக்க உலகு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த உலகில் இது வந்து பிரித்தா வந்து என்ன, இரு குறில் குறிலா. இந்த கூ வந்து இக்கு கூட்டல் ஊ. இந்த ஊ வந்ததுனாவே இதில் வந்துச்சுக்க இது வந்ததுன்னா நிறை, இந்த கூ வந்தால் பூ போட்டுக்கணும். ஓகேவா? அப்போ நிறைவு, கடைசியில் வந்து நிறைவு. நிறைவு வந்ததுன்னா என்ன, அதுக்கு பிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கிறோம். ஓகேவா?
உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.